எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூன் 26ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, உலக கைவினை நகரமாக எந்த நகரம் அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option D, Srinagar. So Jammu and காஷ்மீரின் தலைநகரான ஸ்ரீநகர் தான் இப்போ வேர்ல்டு கிராஃப்ட் சிட்டி, அதாவது உலக கைவினை நகரமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. கவனிங்க, இப்போ உலக கைவினை கழகம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீநகர், ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய தலைநகரான ஸ்ரீநகரம் வந்து உலக கைவினை நகரமாக அறிவிச்சிருக்கு. ஸோ இது வந்து உலக கைவினை நகரமாக அறிவிக்கப்பட்ட நான்காவது இந்திய நகரம். ஸோ முதல் மூன்று நகரங்கள் என்னென்ன அப்படின்னா ராஜஸ்தான் மாநிலத்தின் ஜெய்ப்பூர், அடுத்து நம்ம தமிழ்நாட்டின் மாமல்லபுரம், அடுத்து கர்நாடகாவின் மைசூர். இது ஏற்கனவே வந்து உலக கைவினை நகரமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ அறிவிக்கப்படக்கூடிய நான்காவது இந்திய நகரம் தான் ஸ்ரீநகர். ஸோ இதை கைவினை நகரமாக அறிவிக்கப்பட்டதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள கைவினை கலைஞர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்லேருந்து முதலீடுகள் வந்து அதிகமாக வரும். இன்னொன்று, கைவினை தொடர்பான வேலை வாய்ப்புகள் வந்து அந்த நகரத்தில் அதிகமாகும். Next recent news. So இப்போ உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய நொய்டா நகரம் பார்த்தீங்கன்னா நீர் போராளி, அதாவது வாட்டர் வாரியர் சிட்டியாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ மத்திய நீர்வள அமைச்சகம் தான் இந்த நொய்டா நகரத்தை நீர் போராளியாக அறிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோவுடைய சிறந்த நகரங்கள் பட்டியலில் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேச மாநிலத்தின் குவாலியர் வந்து இசை நகரமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இந்தியாவின் தூய்மையான நகரமாக மத்திய பிரதேச மாநிலத்தின் இந்தூர் மற்றும் குஜராத் மாநிலத்தின் சூரத் வந்து முதலிடத்தை பிடிச்சிருக்கு. இரண்டாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டிற்கான ஆசிய கோப்பை மகளிர் T20 cricket போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Answer option A, Ilangai. So பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான இந்த ஆசிய கோப்பை மகளிர் T20 cricket போட்டி பார்த்தீங்கன்னா இலங்கையில ஜூலை மாதம் தொடங்கப்பட இருக்கு. உமன்ஸ் ஏஷியன் கப் 2024 ஆசிய கோப்பை மகளிர் T20 cricket போட்டி. ஸோ இது பார்த்தீங்கன்னா இலங்கையில தாம்புலா அப்படிங்கிற நகரத்தில் வந்து நடைபெற இருக்கு. ஸோ லாஸ்ட்டாக 2022ஆம் ஆண்டு இந்த போட்டி வங்கதேசத்தில் நடைபெற்றது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸ், அதாவது இறுதி ஆட்டத்தில் இலங்கை அணியை வீழ்த்தி நம்ம இந்தியா வந்து சாம்பியன் ஆனது. ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா ஏழாவது முறையாக அந்த போட்டியில் சாம்பியன் ஆனது. இப்போ அடுத்த போட்டி, அடுத்த ஆசிய கோப்பை மகளிர் T20 போட்டி பார்த்தீங்கன்னா வர ஜூலை 19ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் இலங்கையின் தாம்புலால நடைபெற இருக்கு. அடுத்து அப்கமிங் கேம்ஸ், அதாவது அப்கமிங் விளையாட்டு போட்டிகள் அது எங்கெங்க நடைபெற இருக்கு, எந்தெந்த நாடுகள் அதை வந்து ஹோஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, FIH ஆடவர் ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் நம்ம இந்தியாவில் நடைபெற இருக்கு. அடுத்து 2026ஆம் ஆண்டுக்கான AFC மகளிர் ஆசிய கோப்பை போட்டியை ஆஸ்திரேலியா நடத்த இருக்கு. 2029ஆம் ஆண்டுக்கான AFC மகளிர் ஆசிய கோப்பை போட்டியை உஸ்பெகிஸ்தான் நாடு நடத்த இருக்கு. அடுத்து 2027ஆம் ஆண்டுக்கான FIFA மகளிர் உலகக்கோப்பை போட்டியை வந்து பிரேசில் நாடு நடத்த இருக்கு.
2034ஆம் ஆண்டுக்கான ஆசிய விளையாட்டு போட்டிகள் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியால ரியாத் நகரத்தில் நடைபெற இருக்கு. நெக்ஸ்ட் 2034ஆம் ஆண்டுக்கான ஆண்களுக்கான ஃபிஃபா உலகக்கோப்பை போட்டி பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியால நடைபெற இருக்கு. அடுத்து ICC U19 cricket உலகக்கோப்பை போட்டி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து தென்னாப்பிரிக்கால நடைபெற இருக்கு. மூன்றாவது கேள்வி, ராஜ்யசபாவில் அவைத்தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Jagat Prakash Nadda. So பார்த்தீங்கன்னா இப்போ மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருப்பவர் தான் ஜெகத் பிரகாஷ் நட்டா. ஸோ இவர் தான் இப்போ ராஜ்யசபா அப்படின்னா மாநிலங்களவையோட அவைத்தலைவராக இப்போ நியமிக்கப்பட்டிருக்காரு. கவனிங்க, இப்போ ராஜ்யசபாவுடைய அவைத்தலைவராக ஜெகத் பிரகாஷ் நட்டா வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ ராஜ்யசபாவுடைய தலைவர், மாநிலங்களவையோட தலைவராக இருப்பவர் யாருன்னா குடியரசு துணைத் தலைவர். ஸோ அதன்படி ஜெகதீப் தன்கர் தான் மாநிலங்களவையோட தலைவராக இருக்காரு. அவைத்தலைவர், ராஜ்யசபாவுடைய அவைத்தலைவராக இப்போ நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ஜெகத் பிரகாஷ் நட்டா. இவர் வந்து இப்போ மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த பொறுப்புல இருந்தவர் வந்து பியூஷ் கோயல். ஸோ இவரை அடுத்து இப்போ ஜெகத் பிரகாஷ் நட்டா வந்து இந்த பொறுப்பு வகிக்கிறாரு. நான்காவது கேள்வி, கடலோர வளங்களை மீட்டெடுத்து பாதுகாக்க கீழ்கண்ட எந்த வங்கியின் நிதி உதவியுடன் நெய்தல் மீட்சி இயக்கம் தமிழகத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ உலக வங்கி. ஸோ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பட்ஜெட்ல, போன பட்ஜெட்ல வந்து இந்த நெய்தல் மீட்சி இயக்கமானது அறிவிக்கப்பட்டது. ஸோ கடலோர பகுதிகளில் வந்து மாசு கட்டுப்பாடு, அதாவது மாசுக்களை குறைக்கணும், அகற்றணும், அதை வந்து கடல் வளங்களை மேம்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் நெய்தல் மீட்சி இயக்கமானது உலக வங்கி நிதியுதவியோட தமிழகத்துல தொடங்கப்பட்டிருக்கு. கவனிங்க, தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சரான சிவா வி மெய்யநாதன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக சட்டப்பேரவையில வந்து உலக வங்கி நிதி உதவியோட 5 ஆண்டுகள், அடுத்த 5 ஆண்டுகள்ல கடலோர பகுதிகளில் வளங்களை வந்து மீட்டெடுப்பதற்காக திட்டம் செயல்படுத்தப்படுது. அதாவது நெய்தல் மீட்சி இயக்கம் செயல்படுத்தப்படுது. ஸோ அந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்கள்ல கடற்கரை மாசை வந்து குறைக்கிறதுக்காக 100 கோடியில திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த கடற்கரை மாசை வந்து குறைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா கடற்கரை மாசு கண்காணிப்பு நிலையங்கள் அமைக்கிறது, நீலப்படைகள், மீன்வளை சேகரிப்பு மையங்கள், அடுத்து நதி முகத்துவார பகுதிகளில் மிதக்கக்கூடிய குப்பை தடுப்பான்கள், இது போன்ற மாசு குறைப்பு நடவடிக்கைகள் வந்து ஏற்படுத்தப்படும். அதாவது நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய 14 கடலோர மாவட்டங்கள்ல இதெல்லாம் வந்து ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் எதுக்காக? கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய மாசை வந்து குறைச்சு அதில் உள்ள வளங்களை வந்து மேம்படுத்தணுங்கிறதுக்காக. ஸோ அதுக்கான திட்டம் நெய்தல் மீட்சி இயக்கம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் ஒரு பகுதியாக தான் இது வந்து மேம்படுத்த இருக்காங்க, அந்த கடலோர குப்பைகளை வந்து அகற்றுவதற்கான திட்டம். ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 14 கடலோர மாவட்டங்கள்ல 1076 கிலோமீட்டர் தூரத்தை மையமாக கொண்டுதான் 5 ஆண்டுகள்ல நெய்தல் மீட்சி இயக்கமானது உலக வங்கி நிதியுதவியோட செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்ல அறிவிச்சிருப்பாங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா இந்த நெய்தல் மீட்சி இயக்கத்திற்காக உலக வங்கி பார்த்தீங்கன்னா 1172.5 கோடி நிதியை வழங்க இருக்கு.
ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த நகரம் யுனெஸ்கோவால் இலக்கிய நகரம் என அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி கோழிக்கோடு. கேரளாவின் கோழிக்கோடு தான் இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது இலக்கிய நகரமாக யுனெஸ்கோ வந்து இலக்கிய நகரமாக அங்கீகரிச்சிருக்கு. நம்ம இதை ஏற்கனவே பார்த்துருப்போம், அதாவது கோழிக்கோடு வந்து யுனெஸ்கோவால் இலக்கிய நகரமாக அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா இலக்கிய நகரமாக கோழிக்கோடு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த இலக்கிய நகரமாக கோழிக்கோடு அறிவிக்கப்பட்டதை அடுத்து பார்த்தீங்கன்னா கேரள மாநில அரசு வந்து ஜூன் 23ஆம் தேதியை வந்து இலக்கிய நகரம் தினம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கு. ஸோ இதன்படி வந்து இந்த வருஷத்துலேருந்து இந்த ஜூன் 23ஆம் தேதி இலக்கிய நகரமாக அந்த மாநிலத்தில் கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோவால் கோழிக்கோடு வந்து அங்கீகரிக்கப்பட்ட முதல் இலக்கிய நகரம், இந்தியாவுடைய முதல் இலக்கிய நகரம் வந்து இந்த கோழிக்கோடு தான். அடுத்து யுனெஸ்கோ பற்றி பார்க்கலாம். யுனெஸ்கோ அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா United Nations Educational Scientific and Cultural Organisation. So இதோடைய டைரக்டர் ஜெனரலாக இருப்பவர் யாருன்னா அட்ரி அசௌலே. இதோட ஹெட் குவார்டர் தலைமையகம் எங்கே இருக்கு அப்படின்னா பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ்ல இருக்கு. இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா 1945ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ இப்போ கேரளாவுடைய நகரமான கோழிக்கோடு தானே இசை நகரம், இலக்கிய நகரமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அந்த கேரள மாநிலத்துடைய முதலமைச்சராக இருப்பவர் யாருன்னா பினராயி விஜயன் அவர்கள். ஆளுநர் யார் அப்படின்னா ஆரிஃப் முகமது கான். கேபிட்டல் தலைநகரம் எது அப்படின்னா திருவனந்தபுரம். ஆறாவது கேள்வி, பிரதமரின் ராஷ்டிரிய பால புரஸ்கார் விருது கீழ்கண்ட எந்த அமைச்சகத்தால் வழங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம். ஸோ மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் சார்பில் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த பிரதமரின் ராஷ்டிரிய பால புரஸ்கார் விருதானது வழங்கப்படுது. ஸோ இந்த ராஷ்டிரிய பால புரஸ்கார் விருது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 7 பிரிவுகளில் சிறந்த பங்களிப்பு ஆற்றிய குழந்தைகளுக்கு, அதாவது 18 வயதுக்கு உட்பட்டவங்களுக்கு வழங்கப்பட்டு வருது. ஸோ பார்த்தீங்கன்னா வீரம், அறிவியல், தொழில்நுட்பம், சமூக சேவை, விளையாட்டு, கலை, கலாச்சாரம் இது போன்ற ஒரு 7 பிரிவுகளில் சிறந்த பங்களிப்பை ஆற்றிய சிறார்களை வந்து அவங்கள கௌரவப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விருது ஒவ்வொரு வருஷமும் வழங்கப்பட்டு வருது. இந்த விருதை வந்து பார்த்தீங்கன்னா மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் தான் ஒவ்வொரு வருஷமும் வழங்கிட்டு வருது. ஸோ இந்த விருதுக்கு இப்போ விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த விருதுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன தகுதிகள் இருக்கணும்? இந்த விருதை பெறணும் அப்படின்னா இந்திய குடிமகனாக இருக்கணும், இந்தியாவில் வசிக்கிறவங்களா இருக்கணும், 18 வயதுக்கு உட்பட்டவங்களா இருக்கணும். ஏழாவது கேள்வி, சமீபத்தில் எந்த மாநில அரசு ஓபிசி பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டை 15% 27% உயர்த்தியது? Answer option C Haryana. So ஹரியானால பார்த்தீங்கன்னா இப்போ சட்டப்பேரவை தேர்தலானது நடைபெற இருக்கு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் வந்து இப்போ அந்த மாநிலத்தில் ஓபிசி, அதாவது இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீடு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே 15% இருந்த இடஒதுக்கீடு இப்போ 27% உயர்த்தப்பட்டிருக்கு. ஹரியானா மாநிலத்துடைய முதலமைச்சர் யார் அப்படின்னா நயாப் சிங் சைனி. இப்போ நயாப் சிங் சைனி அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தில் அரசு பணிகளில் சேர்வதற்காக ஓபிசி பிரிவினருக்கான இடஒதுக்கீடு வந்து 27% 15% 27% அதிகரிச்சிருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா OBC creamy layer வருமான உச்சவரம்பு வந்து வருடத்துக்கு 8 லட்சமாகவும் உயர்த்தப்பட்டிருக்கு. அடுத்து ஹரியானா மாநிலத்தை பத்தி பார்த்தோம்னா அதோடைய ஆளுநராக இருப்பவர் யாருன்னா பண்டாரு தத்தாத்ரேயா. கேபிட்டல் தலைநகரம் எது அப்படின்னா சண்டிகர். எட்டாவது கேள்வி, பின்வரும் எந்த நிறுவனம் அகச்சிவப்பு ஒளியை காணக்கூடிய சாதனத்தை வடிவமைத்துள்ளது? Answer option D, IISc Bengaluru. So IISc Bengaluru தான் இப்போ அகச்சிவப்பு கதிர்களை வந்து காண்பதற்கான சாதனத்தை வந்து உருவாக்கியிருக்கு. கவனிங்க, அகச்சிவப்பு ஒளி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளால பார்க்க முடியாது நார்மலா. ஸோ அதோட அதிர்வெண் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்கும். மிகவும் குறைந்த அதிர்வெண் கொண்டது தான் இந்த அகச்சிவப்பு ஒளி. ஸோ இதை வந்து நம்ம பார்ப்பதற்காக ஒரு சாதனத்தை வந்து இப்போ IISc Bengaluru வந்து வடிவமைச்சிருக்கு. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அகச்சிவப்பு ஒளியோட அதிர்வெண்ணை வந்து நம்ம காணக்கூடிய வரம்புக்கு மாற்றும் வகையில தான் அந்த சாதனமானது வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, ராகுல் காந்தி. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம்பியான ராகுல் காந்தி அவர்கள் தான் இப்போ மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ லாஸ்ட் 10 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவராக யாருமே கிடையாது. ஏன்னா இப்போ ஒரு எதிர்க்கட்சி தலைவர் ஆகணும் அப்படின்னா அந்த கட்சி வந்து நடைபெற்ற தேர்தலில் குறைந்தது 10% இடங்கள்ல வந்து வெற்றி பெற்றிருக்கணும். அதாவது 55 இடங்கள்ல வந்து வெற்றி பெற்றிருந்தாதான் அந்த கட்சியோட தலைவர் வந்து எதிர்க்கட்சி தலைவராக நியமிக்கப்படுவாங்க. ஸோ லாஸ்ட் 10 இயர்ஸ் யாருமே வந்து அந்த 55 இடங்களை வந்து கைப்பற்ற கிடையாது. ஸோ அதனால தான் இப்போ அந்த லாஸ்ட் 10 இயர்ஸ் வந்து யாருமே எதிர்க்கட்சி தலைவராக கிடையாது. இப்போ நடைபெற்ற இந்த 18வது மக்களவைத் தேர்தலில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி வந்து 99 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அதன்படி காங்கிரஸ் கட்சி வந்து இப்போ எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பு ஏற்குது. ஸோ அதன்படி காங்கிரஸ் கட்சியோட ராகுல் காந்தி அவர்கள் மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, மொத்த பலத்துல 10ல் 1 பங்கு இடங்கள் வந்து அந்த எதிர்க்கட்சி பெற்றிருக்கணும். அதாவது 10% பெற்றிருக்கணும், குறைந்தபட்சம் 55 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கணும். ஸோ இந்த எதிர்க்கட்சி தலைவராக இருக்காங்களே அவங்களுக்கு எந்த மாதிரியானது வழங்கப்படும் அப்படின்னா கேபினெட் அமைச்சர்களுக்கு என்னென்ன சலுகைகள் என்னென்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் எல்லா வசதிகளுமே வந்து எதிர்க்கட்சி தலைவருக்கு வழங்கப்படும். ஸோ இந்த எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பு பற்றி பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்துல குறிப்பிடப்பட கிடையாது, இது நாடாளுமன்ற சட்டத்துல தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. 10வது கேள்வி, Gateways to the Sea, Historic Ports and Docks of Mumbai Region என்ற தலைப்பிலான புத்தகத்தை வெளியிட்டவர் யார்? Answer option B, Ramesh Bais. So பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்துடைய ஆளுநரான ரமேஷ் பயஸ் அவர்கள் தான் இப்போ Gateways to the Sea, Historic Ports and Docks of Mumbai Region அப்படிங்கிற தலைப்பிலான புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. ரமேஷ் பயஸ் இவர் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்துடைய ஆளுநர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இந்த Gateways to the Sea, Historic Ports and Docks of Mumbai Region அப்படிங்கிற தலைப்பிலான ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த புத்தகம் எதை பற்றியது அப்படின்னா மும்பை பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய துறைமுகங்கள் பற்றி தான் அதில் வந்து விவரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அங்கே உள்ள துறைமுகங்களுடைய வரலாறு குறித்து இதில் எழுதப்பட்டிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா மும்பையில் இருக்கக்கூடிய துறைமுகங்கள் குறித்து, ஏற்கனவே பழமையான துறைமுகங்களுக்கு இல்லையா அதோட வரலாறு குறித்து, அது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில தான் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. ஸோ இந்த புத்தகம் அப்படிங்கிறது ஒரு தொகுப்பு தான். அதாவது புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் எழுதிய 18 கட்டுரைகளை தொகுத்து தான் இந்த புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இதை வந்து தொகுத்தது எது அப்படின்னா மேரிடைம் மும்பை மியூசியம் சொசைட்டி தான் இந்த புத்தகத்தை வந்து தொகுத்திருக்காங்க. இப்போ இந்த புத்தகத்தை வந்து மகாராஷ்டிர மாநில ஆளுநரான ரமேஷ் பயஸ் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காரு. 11வது கேள்வி, ஸ்பானிஷ் கிராண்ட் பிரிக்ஸ் 2024 சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option B, Max Verstappen. So பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்பெயின் நாட்டில் வந்து இந்த ஸ்பானிஷ் கிராண்ட் ப்ரீ F1 car பந்தயமானது நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த ரெட்புல் பந்தய வீரரான மேக்ஸ் வெர்ஸ்டாப்பன் வந்து சாம்பியனாக இருக்காரு. ஸோ இப்போ ஸ்பெயின் நாட்டின் பார்சலோனால பார்த்தீங்கன்னா இந்த Spanish grand prix F1 car பந்தயமானது நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த போட்டியில் ரெட்புல் பந்தய வீரரான மேக்ஸ் வெர்ஸ்டாப்பன் சாம்பியனாக இருக்காரு. அடுத்து மெக்லாரன் பந்தய வீரரான லாண்டோ நோரிஸ் வந்து ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. மெர்சிடஸ் பந்தய வீரரான பிரிட்டன் நாட்டின் லூயிஸ் ஹாமில்டன் வந்து மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. 12வது கேள்வி, போதைப் பொருள் பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான சர்வதேச தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? Answer option C, June 26. So ஒவ்வொரு வருஷமும் ஜூன் 26ஆம் தேதி தான் இந்த போதைப் பொருள் பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான சர்வதேச தினமானது கடைபிடிக்கப்படுது. ஸோ கவனிங்க, இப்போ போதைப் பொருள் பயன்படுத்துகிறாங்க இல்லையா, ஸோ அதை வந்து பயன்படுத்துவதை தவிர்ப்பது, தடுக்கிறது, அதை கடத்துறது, இந்த போதைப் பொருள்லாம் வந்து ஒவ்வொரு நாட்டை விட்டு கடத்துறது, நிறைய பேருக்கு வந்து கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க இல்லையா. ஸோ அதை வந்து தடுக்கணும், அதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது குறித்த விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த போதைப் பொருள் பயன்பாடு மற்றும் சர்வதேச கடத்தலுக்கு எதிரான சர்வதேச தினமானது ஜூன் 26ஆம் தேதி ஒவ்வொரு வருஷமும் அனுசரிக்கப்படுகிறது. இந்த வருஷம் இந்த தினத்திற்கான தீம், கருப்பொருள் என்ன அப்படின்னா the evidence is clear, invest in prevention அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் தீம். அடுத்த ஒரு அமைப்பு பற்றி பார்க்கலாம். United Nations Office on Drugs and Crime, அதாவது போதைப்பொருள் மற்றும் குற்றங்களுக்கான ஐக்கிய நாடுகளின் அலுவலகம் பற்றி பார்த்தோம் அப்படின்னா இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1997ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதோடைய ஹெட் குவார்டர் தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னா ஆஸ்திரியா நாட்டின் வியன்னால இருக்கு. அடுத்து ஐக்கிய நாடுகள் சபை பற்றி பார்த்தோம்னா இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1945ஆம் ஆண்டு அக்டோபர் 24ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இதோட ஹெட் குவார்டர் வந்து அமெரிக்காவின் நியூயார்க்ல இருக்கு. இதுல மெம்பர் கண்ட்ரிஸ் உறுப்பு நாடுகளாக 193 நாடுகள் இருக்கு. அடுத்து ஷார்ட் நியூஸ். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பழங்குடியினர் ஆராய்ச்சி மற்றும் ஆய்வு மேற்கொள்ளக்கூடிய இளம் வல்லுநர்களோட திறமைகளை வந்து பயன்படுத்தும் வகையில் தொல்குடி புத்தாய்வு திட்டம் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வாழ்வியல் விழா, அவங்களுடைய பண்பாடு, அவங்களுடைய மொழி கலாச்சாரம் இது போன்றவற்றை வந்து காட்சிப்படுத்தும் வகையில் தமிழகத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வாழ்வியல் விழாவானது நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க தமிழக சட்டப்பேரவையில்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாங்கே 6 விண்கலம் வந்து சீனா விண்ணில் செலுத்தியிருந்தது. அதாவது நிலவோட இருள் பகுதி, அதாவது தென்துருவ பகுதி, தொலைதூர பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருந்து மண், பாறை இதெல்லாம் வந்து நம்ம பூமிக்கு எடுத்துட்டு வந்து ஆய்வு செய்யறதுக்காக தான் இந்த சாங்கே 6 விண்கலம் வந்து விண்ணில் செலுத்தப்பட்டது. இப்போ இந்த சீனாவுடைய சாங்கே 6 விண்கலத்துடைய ரீஎன்ட்ரி கலன் பார்த்தீங்கன்னா நிலவோட அந்த இருள் பகுதியிலேருந்து அந்த மண் பாறை மாதிரிகளை எடுத்துக்கொண்டு வெற்றிகரமாக பூமிக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இது தொடர்பாக உங்களுக்கு ஒரு கொஸ்டின் என்னன்னா, இந்த சாங்கே 6 விண்கலம் மூலமாக தான் பாகிஸ்தானுடைய நிலவு ஆய்வு செய்வதற்கான முதல் செயற்கைக்கோள் வந்து விண்ணுக்கு அனுப்பப்பட்டது. ஸோ அந்த பாகிஸ்தானுடைய முதல் நிலவு ஆய்வு செயற்கைக்கோள் என்ன, அதுக்கான ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுடைய வீரர், ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரரான டேவிட் வார்னர் வந்து இப்போ சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மின் வாகனங்கள் பதிவு. இப்போ மின்சார வாகனங்களை வந்து நம்ம அதிகப்படியாக வாங்கணும், அதை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக மின் வாகனங்கள் பதிவு செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மோட்டார் வாகன வரியிலேருந்து 100% வரி விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதன் மூலமா பார்த்தீங்கன்னா தமிழகத்துல வந்து 5 ஆண்டுகள், கடந்த 5 ஆண்டுகள்ல 2.39 லட்சம் மின் வாகனங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ மொத்தமா 76,803 பணியிடங்கள் வந்து 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்துக்குள்ள நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ ஜூன் 28ஆம் தேதி வந்து Tamil Test Batch start ஆகுது. ஸோ 6th to 12th வரைக்கும் தமிழ் வந்து இதில் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். இந்த பேட்ச்க்கான ஷெடியூல் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஸோ இந்த பேட்ச்க்கான ஃபீஸ் 250. டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா அந்த பேட்ச்சில் ஆட் பண்ணிடுவோம். Upcoming Test Batch பற்றியும் டீட்டெயில் கொடுத்துருக்கோம். GK batch, science batch, maths batch, current affairs பேட்ச்லாம் start ஆகுது Upcoming test batch. So அதை பற்றிய டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, உலக கைவினை நகரமாக எந்த நகரம் அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option D, Srinagar. இரண்டாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டிற்கான ஆசிய கோப்பை மகளிர் T20 cricket போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Answer option A, Ilangai. மூன்றாவது கேள்வி, ராஜ்யசபாவில் அவைத்தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B, Jagat Prakash Nadda. நான்காவது கேள்வி, கடலோர வளங்களை மீட்டெடுத்து பாதுகாக்க கீழ்கண்ட எந்த வங்கியின் நிதி உதவியுடன் நெய்தல் மீட்சி இயக்கம் தமிழகத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் உலக வங்கி. ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த நகரம் யுனெஸ்கோவால் இலக்கிய நகரம் என அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option C, Kozhikode.
ஆறாவது கேள்வி, பிரதமரின் ராஷ்டிரிய பால புரஸ்கார் விருது கீழ்கண்ட எந்த அமைச்சகத்தால் வழங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, மகளிர் மற்றும் குழந்தை மேம்பாட்டு அமைச்சகம். ஏழாவது கேள்வி, சமீபத்தில் எந்த மாநில அரசு ஓபிசி பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டை 15% 27% உயர்த்தியது? ஆன்சர் ஹரியானா. எட்டாவது கேள்வி, பின்வரும் எந்த நிறுவனம் அகச்சிவப்பு ஒளியை காணக்கூடிய சாதனத்தை வடிவமைத்துள்ளது? Answer option D, IISc Bengaluru. ஒன்பதாவது கேள்வி, மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, ராகுல் காந்தி. பத்தாவது கேள்வி, Gateways to the Sea, Historic Ports and Docks of Mumbai Region என்ற தலைப்பிலான புத்தகத்தை வெளியிட்டவர் யார்? Answer option B, Ramesh Pais. 11வது கேள்வி, ஸ்பானிஷ் கிராண்ட் பிரிக்ஸ் 2024இல் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option B, Max Verstappen. 12வது கேள்வி, போதைப் பொருள் பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான சர்வதேச தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூன் 26ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.